சதீஷ், இந்து முன்னணி மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர். கோயம்புத்தூர் சொக்கம்புதூர் பகுதிகளில் அங்கே இந்துக்கள் மயானம் பல ஆண்டு காலமாக செயல்பட்டு வருது. மயானத்தை அழிக்கும் நோக்கில் அங்கே கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையமானது அந்த மயானத்துக்குள்ளேயே ஒரு பகுதியை வந்து ஆக்கிரமிச்சு அது வேலை நடந்துட்டு இருக்கு. முழுக்க முழுக்க பக்கத்திலேயே ஒரு ஸ்கூலும் இருக்கு. இந்த கழிவுநீர் தொட்டினால நோய் தொற்று அபாயம் அந்த பகுதி மக்களுக்கும் இருக்குது, அந்த பள்ளி குழந்தைகளுக்கும் இருக்குது. அதனால நம்ம திட்டமிட்டு ஏதோ தமிழ்நாடு முழுக்க இந்துக்களுடைய மயானங்களை சின்னது பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, மாறா இடமாற்றம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய மயானம் அதிகரிச்சுட்டு இருக்கு. ஏதோ அரசு ஏதோ ஏதோ திட்டமிட்டு நடத்துதா அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்கள்கிட்ட இருக்குது. அதனால இந்த நோய் தொற்று உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் அகற்றப்படணும். அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்திருக்கோம்.
சார், ஏற்கனவே மின்மயானம் சரியான முறையில் பராமரி மயானங்கள்லாம் பராமரிப்பே கிடையாது. அப்படிங்கிறப்ப நம்ம அரசு மீதே ஒரு குற்றச்சாட்டை முன்ன வைக்கிறோமே, நம்மளா தான் சார்.
மயானங்களை பராமரிக்கிறது அரசாங்கம் தான், கார்பரேஷன் தானே.
ம்.
அப்ப கார்பரேஷன் தானே குறையாதுல்ல, கார்பரேஷன் வேலை செய்யலன்னு தான் அர்த்தம். அப்போ இந்துக்களுடைய சுடுகாடை திட்டமிட்டு ஏதோ கபலீகரம் பண்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.